2010 மாடலு, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் எஃப்சி இப்போ தான் இந்த வீக் தான் கரண்ட் பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து 2030 வரைக்கும் இருக்குது. ஆஸ்டா டாப் மாடலு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் வந்து 195 கேட்குறேன், நெகோஷியபிள் தான். வாங்க, நேராக வாங்க, வண்டியை பார்த்துட்டு உங்கள் ஆஃபரை கொடுங்க. பாபு, நம்பர் 9884522567. இன்னொரு நம்பர் WhatsApp நம்பர் 98410 69. 2010 model, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் எஃப்சி இப்போ தான் இந்த வீக் தான் கரண்ட் பண்ணியிருக்கு. இன்சூரன்ஸ் 1 இயர் கரண்ட்டில் இருக்குது. எஃப்சி வந்து 2030 வரைக்கும் இருக்குது. ஆஸ்டா டாப் மாடலு, 1 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. வண்டி குவாலிட்டியாக இருக்கும். வண்டியோட ப்ரைஸ் வந்து 195 கேட்குறேன், நெகோஷியபிள் தான். வாங்க, நேராக வாங்க, வண்டியை பார்த்துட்டு உங்கள் ஆஃபரை கொடுங்க. பாபு, நம்பர் 9884522567. இன்னொரு நம்பர் WhatsApp நம்பர் 98410 69.